ஓம் சரவணபவாய.
வாழ்க்கையில் தேதியைப் போல நம் கவலைகளை தினமும் கிழித்து எறிய வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் நமக்கானதாக எண்ணி வாழ வேண்டும். காலம் கடந்து சென்று கொண்டே இருக்கும், ஆனால் திரும்ப வராது. அதனால் தினமும் தேதியைப் போல் நம் கவலைகளை கிழித்து எறிய வேண்டும். ஓம் வாழ்வதற்கு பொருள் தேடினால் இருக்கும் வரை நாம் நன்றாக வாழலாம். ஆனால் வாழ்க்கைக்கு பொருள் தேடினால் நம் காலத்திற்கு பிறகும் நாம் போற்றப்படுவோம். நமது வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட நிறைய பேர் ஆசைப்படுவார்கள். ஏனென்றால் நாம் வாழ்க்கையே நமக்கு அனைவருக்கும் உதாரணமாக இருக்கும் என்று அப்பன் அருளுகின்றார். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல்ல வேண்டும். அப்போதுதான் நாம் எல்லாம் சரியாக நம்மால் செய்ய முடியும் என்று அப்பன் அருளுகின்றார். ஏனென்றால் பொறுத்தவர் பூமி ஆழ்வார், பொறுக்காதவர் காடாழ்வார் என்பது சரித்திரம். எதுவுமே நிலையானது இல்லை என்பதை நாம் உணர ஆரம்பித்து விட்டால் நமக்கு இருக்கும் காலத்தை மிக எளிதாக கடந்துவிட முடியும் என்று அப்பன் அருளுகின்றார். அப்பன் முருகன் அருளால் பிரணவ மந்திரம் போல் நமது வாழ்க்கை ஓம் என்ற ஒலி ஓசையுடன் அப்பன் நம்மை நன்றாக வைத்திருப்பார். நாம் வேண்டிக் கொள்வதை தருவார். ஆனால் நாம் விரும்பும் நேரத்தில் அல்ல, நமக்கு தேவையான நேரத்தில் சரியான நேரத்தில் அப்பன் அருள்வார். ஏனென்றால் அவர் தன் பிள்ளைகளை கைவிடுவதே இல்லை. அவருக்கு தெரியும், எல்லாம் அவர் அருளால் தானாக அவரை நினைக்கும் போதே நடந்துவிடும். ஒவ்வொரு மனிதர்களையும் நவகிரகங்கள் தான் ஆளுகின்றன. அதனால்தான் மனிதன் நவகிரகங்களின் தன்மைக்கேற்ப மாறுகின்றான். யாரை பற்றியும் நாம் குறை சொல்லக்கூடாது. அப்பன் முருகனை வணங்குபவர்களை மட்டுமே அந்த நவகிரகங்கள் நற்பண்புகளாக மாறுகின்றன. அதனால்தான் பாடியுள்ளார்கள் முருகனை பற்றி, நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோள் என் செய்யும் என்று பாடியுள்ளார்கள். நவகிரகங்கள் நற்பண்புகளோடு நிலைத்து நிற்க அப்பன் முருகன் ஒருவனே கலியுக தெய்வம். நாம் பிடிவாதக்காரரிடம் வாதாடக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே முடிவு எடுத்து அதன் பின் சென்று கொண்டிருப்பார்கள். அதேபோல் முடிவு எடுக்க தெரியாதவரிடம் விவாதிக்க கூடாது. ஏனென்றால் அவருக்கு முடிவே எடுக்க தெரியவில்லை. அவரிடம் விவாதம் செய்வதென்பது நாம் தேவையற்ற வேலையாகும். மேலும் புரிந்து கொள்ளாதவரிடம் பேசவே கூடாது. ஏனென்றால் நாம் சொல்வதை அவரால் புரிந்துக்க முடியவில்லை. நமது வாழ்க்கை ஒரு விசித்திரமான புத்தகம். நேற்றைய பக்கத்தை திரும்பி பார்க்கலாம், ஏனென்றால் நாம் அதை கடந்து வந்துள்ளோம். ஆனால் நாளைய பக்கத்தை புரட்டி பார்க்க நம்மால் முடியாது. ஏனென்றால் எழுதியவனுக்கு மட்டுமே அதை பற்றி தெரியும். நாம் இறையருள் துணையோடு நாம் கடந்து செல்லும் பாதை எந்த பாதையாக இருந்தாலும் எளிதாக கடந்து விடலாம் என்று அப்பன் முருகன் அருளுகின்றார். மேலும் அப்பன் முருகன் இருக்கையில் நாம் எதை பற்றியும் கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அப்பன் அருளும் எளிய வகை மந்திரம். உன்னை நீ வாழ்த்திக்கொள். ஏனென்றால் உன் உடம்பில் உள்ள ஒவ்வொரு அங்கங்களும் அதை எதிர்பார்க்கின்றன, நான் நன்றாக உள்ளேன் என்று. நாம் மற்றவர்கள் வாழ்த்தை எதிர்பார்ப்பது போல் முதலில் ஆரோக்கியம் மேம்படும் மற்றும் வாழ்வு வளமாகும். எந்த ஒரு எதிர்ப்பும் நம்மை நெருங்காது, இந்த பிரபஞ்சம் நெருங்க விடாது. அதேபோல் மற்றவர்களை நீ வாழ்த்தும் போது உன் சந்ததியே வளமாக வாழும் என்று அப்பன் அருளுகின்றார். இதற்கு எந்த பொருளும் செலவிட வேண்டாம். மனம் ஒன்றே மார்க்கம் என்று அப்பன் அருளும் அருள்வாக்காகும். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.
பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் நாடவில்லை, முருகாவும் அருள் போதுமே. உயிர் வாழுகின்ற காலமெல்லாம் மாளிகையில் நாட்டமில்லை, குமராவும் நிழல் போதுமே, குமராவும் நிழல் போதுமே. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடி வா.